வணக்கம்டா மச்சான், நான் தான் ஃபாரின்லேருந்து ஈஸ்வர் பேசுகிறேன். இப்போ வணக்கம்டா மாப்பிள்ளை ஒரு வீடியோ போட்டிருந்தார். நான் சீலாவுக்கு குழந்தைக்கு ட்ரெஸ்ஸு அனுப்பிச்சி விட்டேன் அப்படின்னு. அதில் அவர் சொல்லியிருந்தார், தேனிக்காரங்களாம் பாசக்கார பசங்க அப்படின்னு. அதில் வணக்கம்டா மாப்பிள்ளை மச்சான் அருண், நான் வந்து தேனி கிடையாது. அதில் சீலா சொல்லியிருப்பாங்க, ஈஸ்வர் அண்ணா ஃபாரின்லேருந்து ட்ரெஸ் அனுப்பிச்சி விட்டாங்க குழந்தைக்கு அப்படின்னு. ஆனால் நான் ஃபாரினில் தான் இருக்கிறேன். ஆனால் நான் தேனி கிடையாது, காரைக்குடி. மாற்றி சொல்லிட்டாப்புல. காரைக்குடிக்காரனும் பாசக்கார பசங்க தான். அப்புறம் சொல்லியிருந்தீங்க, இல்லாதவங்களுக்கு செய்யலாமே, ஏன் அப்படி இருக்கப்பட்டவங்களுக்கு செய்கிறீங்களே அப்படின்னு. எனக்கு பிடிச்சிருந்தது நான் செஞ்சேன், குழந்தைக்கு செஞ்சேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அப்போ குட்டி சொர்ணா அக்கா அவங்க அவர் உடல் ஊனமுற்றவங்க தானே, அவங்களுக்கு செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு அவங்க போட்டோ போட்டு போட்டிருந்தீங்க. சொர்ணா வந்து என்னுடைய டி- மாவட்டம் தான், ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தது தான். நானும் ராமநாதபுரம் மாவட்டம் தான், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது குட்டி சொர்ணாவை கூட மாசமாக இருக்கணும்னு சொல்லிட்டு வயிற்றுல துணியை கட்டிக்கிட்டு இப்போ குழந்தை பிறந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பொம்மையை காட்டி வீடியோ போடுறாப்புல. எதுக்கு அது வீடியோ போடணும் அந்த மாதிரி? கேட்டால் கண்டென்ட்னு சொல்கிறாப்புல. அப்படி போட வேணாமே. நீனும் ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு மாசமாக உண்மையாகவே மாசமாகிட்டு குழந்தைய பெற்று எடுக்கலாமே. ஒரு பொம்மையை தூக்கி வச்சுக்கிட்டு இதான் என் குழந்தை, இதான் என் குழந்தைன்னு சொல்லிட்டு இருக்கிறதுல என்ன பெரிய விஷயமா? ஏன் கேட்டால் உடல் ஊனமுற்றவர் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. ஆந்திராவில் ஒரு சின்ன பொ அதை விட சின்ன பொண்ணு தான், சொன்னா விட சின்ன பொண்ணு தான், அதுவும் உடல் ஊனமுற்றவர் தான். கல்யாணம் பண்ணி நீ ஒரு குழந்தை பெற்றுட்டு நல்ல விதமாக நல்லா வாழ்ந்துட்டு இருக்காப்புல. நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, இன்ஸ்டாகிராமில் இருக்காப்புல, யூடியூபர் தான், யூடியூப்பில் இருக்காங்க, பார்த்துருப்பீங்க. அது மாதிரி பண்ணிட்டு போகலாமே மச்சான் அருண், மாப்பிள்ளை அருண். பாவப்பட்டவங்களுக்கு செய்யலாம். பாவப்பட்டவங்க யாருன்னு நாங்கள் தேடி கண்டுபிடிக்கிறது? எங்களுக்கு யாருக்கு செய்யணும்னு தோணுதோ மனசு அவங்களுக்கு தான் செஞ்சோம். அதுவும் குழந்தைக்கு தான் நான் செஞ்சேன், வேறு யாருக்கும் ஒன்றும் இல்லை. அந்த இது சீலா குழந்தைக்கு ட்ரெஸ் அனுப்பி விட்டது நான் தான், ஃபாரின்ல இருந்தேன். ஓகேங்களா? ஓகே மச்சான், அருண் மச்சான், தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கிட்டுருங்க. யார் பாவப்பட்டுருன்னு சொல்லுங்கள், நான் செய்கிறேன், ஒன்றும் தப்பு இல்லை. ஓகே பாய். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா ஈஸ்வர் காரைக்குடின்னு இருக்கும், அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். வேறு ஒன்றும் இல்லை. பாய்.